வணக்கம். 1/6/2024 இன்று செல்வி அபேட்ஷா ரஜனிக்காந் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு பத்மநாதன் ரஜனிகாந்த், அவரது அம்மா திருமதி காயத்ரி ரஜனிகாந்த் அவர்கள் மதிய உணவு வழங்குவதற்கு 100 சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். உன் உதடுகள் புன்னகையால் மலரட்டும், உன் உள்ளம் அன்பால் நிறையட்டும், உன் கனவுகள் விண்ணை தொடட்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகல் கிளை உளதார வாழ்த்துகின்றது. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அன்பு செல்வமாய் பிறந்தாய் எங்கள் அகத்தில் மகிழ்வை.
எமது நிர்வாகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள். நாங்கள் மாதகல் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் தினம் தினம் வெளியிடும் காணொளிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேற்றினை அளித்த.